விஜயா ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் முடிவு கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த ஜென்மம் கிடையாது, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம விஜயா திருந்த மாட்டாங்க, திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு எபிசோடுக்கான நடக்க வேண்டிய விஷயம் தாங்க இது. நாளைக்கு எபிசோடில் விஜயா ஒரு கேவலமான விஷயம் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வழக்கம் போல் காலையில் எழுந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பசி, இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. போய் எல்லா கிச்சனில் உள்ள எல்லாத்தையும் திறந்து திறந்து பார்க்குறாங்க. பட் அங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா மீனா எந்திரிச்சு சமைக்கவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்து விஜயா ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. என்னையே நீ பட்டினி போடுறியா, இப்போ நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சட்டியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு நேராக மீனா கிட்ட போகிறாங்க. மீனா வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு நியாயமான ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால் கேட்டிருக்கணும். எப்பயுமே இவ நல்லா வேலை செஞ்சிருப்பாள், இன்னைக்கு ஏன் இவ செய்யலை, இவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க நியாயப்படி கேட்டிருந்திருக்கணும். ஆனால் அவங்க எதையுமே கேட்காம அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து அப்படியே மீனா மூஞ்சில ஊற்றிட்டாங்க. ஸோ மீனா அங்கே படுத்திருக்காங்க உடம்பு சரியில்லாமல். அவங்களுக்கு வந்து திடீர்னு ஷாக்கு, திடீர்னு தூக்கத்தில் தண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும்? எந்திரிச்சு பார்க்குறாங்க. அத்தை என்னாச்சு அத்தை, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, ஏண்டி நான் இங்கே பசியில் கிடக்கேன், உனக்கு தூக்கம் கேட்குதோ தூக்கம், நீ வந்து நல்லா தூங்குவ, நான் சாப்பாட்டுக்கு இல்லாமல் பசியில் கிடக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்துக்கிட்டு இருந்த முத்துவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அங்கேருந்து நேரம் வர்றாரு. ஏமா உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, அவளே உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கா, நீங்கள் இப்படி தான் செய்வீங்களா, ஒரு மனுஷத்தன்மையாகவே நடந்துக்க மாட்டீங்களா, நீங்கள் மனுஷிதா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்துறாரு. அவர் கேட்கறதுல நியாயம் இருந்தாலும் இப்போ எதுவுமே பண்ண முடியாது. அம்மாவாயிட்டு போயிட்டாங்க. வேற யாராவது இருந்தாலும் அடிக்க கூட செஞ்சிடலாம். பட் அவங்க அம்மா அப்படின்றதுனால கையில இருக்கிற சட்டியை பிடிங்கிட்டு தூக்கி எறிகிறாரு. உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா கேட்கிறாரு. அப்ப கூட மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்காக அவங்கள அப்படி பேசுறீங்க, அவங்க என்னதான் தப்பு பண்ணி இருந்துக்கிட்டுமே அதுக்காக எப்படியா பேசுறீங்க, உங்களை பெத்த தாயை போய் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இந்த ஒரு கேள்விக்காவது நம்ம விஜயா திருந்திருக்கணும். ஆனா அவங்க திருந்த மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பணப்பேய், பணம் எங்க இருக்குதோ அங்கதான் போய் பழகுவாங்க, உறவு கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து இருக்காங்க. இதுக்கப்புறமா அது மாறுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தா அது வேஸ்ட், அவங்க மாற மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்து முத்து சத்தம் போட்டோம்னு வீட்டுல இருந்து எல்லாருமே வர்றாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது விஜயா பண்ண விஷயம் அண்ணாமலைக்கு தெரியும். அண்ணாமலை, ஏன் விஜயா இப்படி இருக்க, நீ திருந்தவியா திருந்த மாட்டியா, நீ எப்பதான் மனுஷியா மாறுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இவங்க பண்ணது எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படின்றது. அண்ணாமலைக்கு தெரியும், விஜயாவுக்கு தெரியாது நம்ம எவ்வளோ கேவலமா இருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது, எப்பயுமே தெரிய போறது கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ அவங்க வந்து திருந்தினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம். இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் அமைஞ்சிரும். ஏன்னா மீனா இருக்கிற வரைக்கும் தான். மீனா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆள் இருக்காது. எல்லா வேலையும் விஜயா தான் செஞ்சாகணும். ஏன்னா அவங்கள தான் வீட்டில் இருப்பாங்க. ஒரு பக்கம் சுருதி அவங்க எனக்கு வேலை இருக்குன்னு கிளம்பிடுவாங்க, ரோஹிணி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு கிளம்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிறது விஜயா மட்டும்தான். விஜயா தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாவது கொஞ்சமாவது மனுஷத்தன்மையா இவங்க வந்து அப்படியே மீனாவை தலையில தூக்கி வச்சு ஆட வேணாம், டான்ஸ் எல்லாம் ஆட வேணாம், ஒரு மனுஷத்தன்மையா ஒரு மனுஷன் ஒரு ஈவு இறக்கமா வந்து இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த ஒரு விஷயம் பண்ணாலே போதும், மீனா இவங்களை தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கேரக்டருக்கு வந்து இப்படிதான் அமையும் அப்படின்றதுதான் உண்மையும் கூட.
சரி, இப்போ அடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை திட்டாங்க, எல்லாரும் திட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டுறீங்களா, எல்லாருக்கிட்டையும் நீ என்ன வசம் வாங்கி கொடுத்துட்டல, நீ இதுக்கு தான் ஆசைப்பட்ட, என்னை எல்லாருக்கிட்டையும் வசம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்பட்ட விஷயத்த செஞ்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டுறாங்க. ஸோ விஜயா வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க, என்னை வந்து ஒன்னால தான் எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி மீனாவை கடிச்சு வைக்கிறாங்க. பாவம் இதில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இதில் வந்து பாவப்பட்ட ஜீவன் என்னமோ நம்ம மீனா தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீனாவை திட்டுறாங்க, நீ தான் எல்லா பிரச்சனையும் காரணம், உன்னால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்கள திட்டிட்டு போயிட்டாங்க. அண்ட் மறுநாள் பார்த்தீங்கன்னா மீனாவை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சீதா சொல்லியிருந்தாங்க. எதற்காக அப்படின்னா நம்ம அருண்குமார் தான் உன்னை வயிற்று நிறைய சோறை போட்டு கூட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி தான் அருண்குமார் செஞ்சுட்டாரு. ஏன்னா பல எபிசோடில் பார்த்துருக்கோம், ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ஒரு கருத்து முரண்பாடு தான், பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அருண்குமார் வந்து அதை வன்மமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. முத்து வந்து அதை தூக்கி எறிஞ்சிட்டாரு. சீதா கல்யாணத்துக்கு முன்னாடி, சீதா கல்யாணத்துக்கு பின்னாடி, சீதா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எனக்கு எதிரி தான், சீதா கூட என்னைக்கு அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சோ அதோட சரி, இனி அவனுக்கும் எனக்கும் எந்த பகையும் கிடையாது, எந்த எதிரியும் கிடையாது அப்படின்ற மாதிரி நீட்டாக சொல்லிட்டு முத்து ஒதுங்கிட்டாரு. ஸோ லாஸ்ட் எபிசோடில் கூட என்ன பண்ணார் அப்படின்னா இவனை 4 பேர் சேர்ந்து அடிக்கும்போது போய் காப்பாத்திருப்பாரு. ஸோ அவன் காப்பாத்தின விஷயத்த கூட அவன் சொல்லலைன்னா விடுங்களேன், முத்து தான் என்ன காப்பாத்தினாரு, 3 பேர் நடிச்சாங்க அப்படின்றத சொல்லலைன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்படியே சீதா கிட்ட உல்டாவா சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, என்னை அடிக்க ஆள் அனுப்புனதே முத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இது முத்துக்கே தெரியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இவங்க பேச்சு கேட்டு, அதாவது அருண்குமார் பேச்சு கேட்டு நம்ம சீதா என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்கல, தன்னோட மாமா இப்படி செய்வாரா, இவ்வளவு நாள் நம்ம வீட்டில் நம்ம கூட இருந்த ஒரு மனுஷன் இப்படி வந்து இவர் பழி சுமத்துறாரு, இது சரியான குற்றச்சாட்டா, உண்மையா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே விசாரிக்கல சீதா. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி, நீ எங்க இருக்க, நான் உடனே உன்னை பார்க்கணும், இங்கெல்லாம் வர வேணாம், நீ நேரம் அம்மா வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் நமக்கு இன்னும் வேதனையா இருக்குது. ஏன்னா சீதா ஒரு நியாயப்படி மனுஷியா இருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும், என் மாமா இப்படி செஞ்சிருக்க மாட்டாரு, நம்ம அவர்கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கணும். ஸோ அதை கேட்காம உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி மீனா வர சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போக இவங்க ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, அப்படி கடுகு போட்டால் தாளிச்சிரும் போல இருக்கும், அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. அப்போது அம்மா கேட்குறாங்க, அதாவது சந்திரா கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அம்மா நீ பேசாம இரு, உனக்கு என்ன தெரியும், நான் அக்கா வரட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவமா இருக்காங்க. ஏம்மா என்னாச்சு, மாப்பிள்ளை எதுவும் பிரச்சனை பண்ணிட்டாரா, முத்துவால எதுவும் பிரச்சனையா, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள எதுவும் சண்டையா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. சீதா வந்து எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏம்மா நீ பேசாம இரு, அக்கா வரட்டும், நான் அக்கா கிட்ட பேசிக்கிறேன்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் மீனா வர்றாங்க. மீனா வந்து என்ன சீதா அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. உடனே அப்படியே பொரிய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன உன் புருஷன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, மாமா செய்யறது கொஞ்சம் கூட சரி கிடையாதுக்கா, மாமா வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அங்கே போய் நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. மீனாக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னடா இது, இவர் நம்ம கிட்ட என்ன சொன்னாரு, நம்ம போய் காப்பாத்தினு தானே சொன்னாரு, ஆனா இவர் ஏன் அப்படியே உல்டாவா சொல்லியிருக்காரு அப்படின்றது மீனாக்கு புரியல. இதை வந்து அருண்குமார் புதுசா பண்ணியிருந்தாருன்னா தான் பிரச்சனை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு அம்மாவை காப்பாத்தின விஷயத்துல வந்து மீனா நல்லாவே தெரியும், அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அவர் தான் போய் உல்டாவா சொல்லி அவர் தான் பரிசு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த விஷயத்தை பண்ணார் அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால மீனா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, ஓகே இது வந்து அருண்குமாரோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பேசுகிறாங்க சீதா கிட்ட. சீதா முதல்ல பொறு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க, ஏக்கா மாமா இந்த பேர் 3 அடியாட்கள் அனுப்பி இவர் அடிக்க சொல்லியிருக்காரு, அடிச்சுட்டு அவரே கொண்டு போய் காப்பாற்றுற மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சந்திரா கேட்காங்க, ஏ இங்கே பாரு, நீ என்ன வேணா சொல்லு மாப்பிள்ளை பற்றி, ஆனால் இந்த விஷயத்துல மாப்பிள்ளை அப்படி செய்கிற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மீனாவும் அதே தான் சொல்றாங்க, இங்க பாரு அடியால வச்சு அடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவர் வீக்கான ஆள் கிடையாதுமா, அவருக்கு தேவை, அவருக்கு ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னா அவர் இறங்கி அடிக்கிற ஆளு சரியா அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, ஏக்கா நீ என்ன வேணா சொல்லு, இதுக்கப்புறம் எங்க விஷயத்துல அவர் தலையிடக்கூடாது, அப்படியே அடிச்சா அடிச்சுட்டு போட்டுன்னு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, மீனாவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. ஏய் யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க, என்ன தெரியுமா அவரை பத்தி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவோட புகழை இவங்க கொஞ்சம் ஏத்தி சொல்றாங்க. இங்க பார் உனக்கு என்ன தெரியுமா உங்க மாமாவை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு முத்து பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அது போக இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி 3 பேர் அடியாட்கள் வந்தாங்க அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா நடந்த விஷயத்த சொல்றாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, இவர் ஒரு டிரைவ் முடிச்சுட்டு வந்திருக்காரு, வர்ற வழியில தான் இந்த மாதிரி உன்னோட கணவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்து என்னதான் அவங்க 2 பேத்துக்குள்ள பகை இருந்தாலும் அவர் பார்த்து ரசிக்கணும்னா ரசிக்கலாம், இல்லைன்னா இவன் தானே அடிவானா அடி வாங்கிட்டு போறான் அப்படின்னு சொல்லி போயிருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவர் வேலையை போட்டுட்டு காப்பாத்துனதுக்கு நீயும் உன் புருஷனும் சேர்ந்து நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, ஸோ அருண்குமார் நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அருண்குமாரோட கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கணும். இதுதான் அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து ஆசைப்படுறாரு. முத்து மேலே அந்த குடும்பம் கொஞ்சம் பாசமாக இருக்கிறது இவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கண்ணாதான் இருக்காரு, என்னடா இது இவன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க இந்த குடும்பம், அப்படி அவன் என்ன பண்ணிட்டான், அவன் எதுக்குமே பிரோஜனம் இல்லாதவன், அவன் மேலே எதுக்காக இவங்க இவ்வளோ பாசமாக இருக்கணும் அப்படின்றது அருண்குமாரோட தாட்டாக இருக்குது. ஸோ அருண்குமாரோட இந்த தாட் இப்படி ஒரு தாட் இருந்தாலும் இது வந்து அவரால் செஞ்சு முடிக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு முத்து அந்த குடும்பத்து மேலே ஒரு நாற்காலி போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு மனுஷனை இவன் நினச்சா, நேற்று வந்தவன் இவன் நினச்சி அந்த குடும்பத்திலேருந்து பிரிச்சு விட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. சந்திராவும் சீதா கிட்ட அதை தான் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ சம்திங் ராங்கு, உன் புருஷன் தான் ஏதோ தப்பு பண்ணுறான், அவன் தான் வந்து மாற்றி சொல்கிறான் அப்படின்னு தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இருந்தாலும் ரெண்டு பேரையுமே சந்தேகப்பட முடியல. ஏன்னா முத்துவும் நல்ல மனுஷன், இவரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி சந்திரா நம்புறாங்க. நமக்கு தெரியும் அவன் வந்து ஒரு கேடுகட்டு அயோக்கிய பையன், ஒரு பொறுக்கி பையன் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு போலீஸாக இருக்க தகுதியே இல்லாத ஒரு மனுஷனும் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இருந்தாலும் இவங்க வந்து நம்புறாங்க. ஏன்னா அவன் நடந்துக்கிட்ட விதம் அப்படி, ஆக்டிங் மேடம் ஆக்டிங் ஃபுல்லாக நடிப்பு அப்படின்ற மாதிரி இவங்களை பார்க்கும்போது ஒரு முகமும் இவங்க இல்லாதப்போ ஒரு முகமும் அப்படி ஆக்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும், எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ மீனா இருக்கிறாங்க. அப்போ இதுக்கப்புறம் யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவ்வளோ ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான சாத்தியமே கிடையாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஏதாவது ஒரு உண்மையை நிரூபிச்சாகணும். முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத மீனா கண்டிப்பாக நிரூபிச்சாகணும். ஏன்னா சீதா வந்து தப்பாக புரிஞ்சிருக்காங்களே. சீதா என்னதான் இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும் மீனா சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்கும்போது ஒருவேளை அக்கா சொல்கிறது சரியாக தான் இருக்குமோ, மாமா இந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டாரோ, ஏன் அவர் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன காரணம் வரப்போகுது, என்ன தேவை வரப்போகுது, அப்படி ஒரு இஷ்டமே தேவையே கிடையாது. என்றைக்குமே மாமா பற்றி நல்லாவே தெரியும், அடிக்கிறன்னா நேர போய் அடிக்கிற மனுஷன், அவர் போய் குறுக்கு வழியில் வந்து நிச்சயமாக இந்த விஷயத்தை பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே தான் மீனா அவங்க பாணியில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஏற்கனவே என்ன சொல்லிட்டாருமா, கல்யாணத்துக்கு முன்னாடி வேற கல்யாணத்துக்கு பின்னாடி வேற. கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு இருந்த பகை பகை தான். ஆனால் முத்து வந்து, அதாவது அவங்களோட கணவர் வந்து அவர் இப்போ கிடையாது, அப்படி மாமா டோட்டலாகவே சேஞ்சு. அருண்குமார் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக தான் அவரும் பார்க்குறாரு. பட் அருண்குமார் தான் ஏதோ மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ அவர் மேலே சந்தேகமாக இருக்குது, நீ பார்த்து சூதானமாக இருந்துக்கோ சீதா அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதாவுக்கும் கொஞ்சம் டவுட் வருது. என்னடா அது, இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க, அந்த ஆள் வந்து இப்படி சொல்கிறான், சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கும் தோணுது. ஏன்னா சீதாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு விஷயத்தில் வந்து இவர் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். முத்து வந்து ஒரு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார், காப்பாற்றிருப்பார். அவங்க வந்து ஒரு செயினெல்லாம் போட்டு முத்துவை தான் பாராட்டிட்டு இருப்பாங்க, இவங்க தான் என்னை காப்பாற்றினார் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு தான் எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போ அருண்குமார் கேரக்டர் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால அருண்குமார் பற்றின விஷயங்கள் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் அருண்குமார் மேலே சின்ன சின்ன சந்தேகங்கள் வரதான் செய்யும். இவரோட நோக்கம் தான் என்ன? ஒன்றுமே கிடையாது. முத்துவை இந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கணும், அது மட்டும்தான் அவரோட நோக்கம். அவரோட நோக்கம், அவரோட ஆசைகள் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து எக்காரணத்தை கொண்டும் அந்த குடும்பத்தோட நெருங்கி பழகிடக்கூடாது, அவனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். இந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்து அவரை தான் தலையில் தூக்கி வச்சுக்கிறணும், அதாவது அருண்குமாரை தான் தலையில் தூக்கி வச்சு ஆடணும், முத்து வந்து மதிக்கவே கூடாது. இப்படி ஒரு கேவலமான எண்ணம் கொண்டு வந்தாங்க இவன் அருண்குமார். ஸோ நானும் நிறையா தடவை அவனுக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கேன். ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறது ஒரு ஈகோ தான், மற்றபடி அவன் வந்து ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அப்படின்லாம் நானே நிறையா தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் போக போக தான் தெரியுது, இவனால் இந்த குடும்பத்துக்குள்ள மேலும் பிரச்சனைகள் தான் வர வாய்ப்பு இருக்குதே தவிர வந்த பிரச்சனைகள்லாம் முடிகிறதுக்கு 1% கூட வாய்ப்பு கிடையாது. அதுக்கான தகுதியானவனே ஆளே கிடையாதுங்க இவன். அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்க, அருண்குமார் மாதிரி ஒரு கேவலமானவனை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவன் ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்றது கூடிய சீக்கிரமே எல்லாருக்குமே தெரிய வரதான் போகுது. ஏன்னா எல்லாரும் என்ன நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அருண்குமார் நல்ல மனுஷன், அருண்குமார் மேலே எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் போய் அருண்குமார் ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்றது சீக்கிரமே தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறம் தாங்க ஒரு பயங்கரமான ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயம், இது நாள் வரைக்கும் நம்ம யோசிச்சு கூட பார்க்காத விஷயமெல்லாம் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா சீக்கிரமே எவ்வளோ நாள் வரைக்கும் இவனால் மறைக்க முடியும்? ரொம்ப நாளைக்கெல்லாம் மறைக்கவே முடியாது. சீக்கிரமே இவனை பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. அப்படி ஒவ்வொன்றா வெளிச்சத்துக்கு வரும்போது இவன் யார், என்ன, எதுக்காக இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். அப்போதாங்க நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம என்ன விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி சம்பவங்கள் இப்போதைக்கு நடக்கணும் அப்படின்றது நம்மளோட கனவாக இருக்குது. பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன செஞ்சு என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முத்து சும்மா இருக்க மாட்டார். இப்படி ஒரு விஷயத்தை அவன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் முத்து எப்படி சும்மா இருப்பார்? முத்து அவர் தரப்பு நியாயத்தை சீதா கிட்ட சொல்ல தான் செய்வார். ஏன்னா மீனா வந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது முத்து வந்து எனக்கு தெரியாது, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ முத்து தெளிவாக சொன்னதுக்கப்புறமும் இங்கே வந்து பிரச்சனை தான் நடக்க போகுது. ஏன்னா பிரச்சனை தான் ஆக போகுது. ஸோ முத்து என்னதான் தெளிவாக சொன்னாலும் கண்டிப்பாக அருண்குமார் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். நம்ம சீதா வந்து வேற மாதிரி கைட் பண்ணுவார். இப்படி கிடையாது சீதா, இப்படி தான் இவங்க வந்து நம்மக்கிட்ட பிளான் பண்ணுறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம சீதாவை மிஸ்லீட் பண்ணுவார். என்ன நடந்தாலும் பார்த்தீங்கன்னா முத்து தான் காரணம் அப்படின்னு சொல்லி முத்து மேலே இல்லாத பழியெல்லாம் சுமத்தி முத்துவை அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவார். ஆனால் சீக்கிரமே இவரை பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துடும். இப்போ அவர் திருந்திட்டாருன்னா அவருக்கு நல்லது. அவர் மட்டும் திருந்தலை, இல்லை நான் முத்துவை வந்து பழிவாங்க தான் போகிறேன், முத்து வந்து எனக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சார் அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் அது அவருக்கு தான் பிரச்சனை. கண்டிப்பாக அது அவருக்கு தான் ஆபத்தில் போய் முடியும். இப்போ வேணால் அவர் வந்து தப்பிக்கலாம், யாருக்குமே எதுவும் தெரியாதுப்பா, நம்ம நினச்சதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தப்பிக்கலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு அவரால் தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக சீக்கிரமே மாட்டிக்குவார். ஏன்னா இவர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஒரு கேடுகட்ட ஜந்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சீக்கிரமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க, என்னடா அது அருண்குமார் இப்படி இருக்கான், நம்ம அவரை நல்லவன் நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பமே சேர்ந்து ஏமாற போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா இப்போ வந்து அவன் மேலே உள்ள கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் எதற்காக முத்து இவனை வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னார், எதற்காக இவன் நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டான். ஏன்னா படித்து படித்து சொன்னார், இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டாம், இவன் நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் படித்து படித்து சொன்னார். ஆனால் யாருமே கேட்கல. எல்லாரும் முத்துவை வந்து எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனாடா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ அவங்களுக்கு புரிய வந்திருக்கும் முத்து ஏன் அப்படி ஒரு விஷயத்த சொன்னார், முத்து சொல்ல வேண்டியதுக்கான காரணம் அவசியம் என்ன வந்தது அப்படின்றத சீக்கிரமே இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா அதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நல்ல மனுஷனாக தான் இருக்கார் முத்து. ஆனால் அவரை இவர் மிருகமாக மாற்ற போகிறது என்னமோ அருண்குமார் தான். அருண்குமார் நம்ம முத்து செய்யாத விஷயங்களை அவர் செஞ்சார் அப்படின்னு சொல்லி வீண் பழி அவர் மேலே சுமத்தி அவரை வந்து பலிகடா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்திருக்காரு. அவர் என்ன அந்த விஷயம் நினச்சாலும் அது நடக்காது. ஏன் அப்படின்னா முத்துவை பற்றி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லா தெரியும். முத்துவோட குணம் என்ன, முத்து எப்போ எப்படி செய்வார், முத்து எப்படிப்பட்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால இவன் வந்து புதுசாக இன்னைக்கு நேற்று வந்தவன் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டான் அப்படின்னா அதை வந்து நம்பிக்கிட்டு ஆமாப்பா நம்ம அருண்குமார் சொல்கிறது நம்ம தான் சரிதான், அவன் தான் வந்து கரெக்டாக இருக்கான், அவன் போலீஸில் அது எப்படி அவன் சொல்கிறது தப்பாக இருக்கும், ஸோ அவர் கரெக்டாக தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவ மாட்டாங்க யாருமே. ஸோ ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் முத்துவை பற்றி அப்படின்றதுனால அருண்குமார் என்ன பண்ணாலும் அது வேலைக்கே ஆகாது. ஸோ சீக்கிரமே அருண்குமார் வந்து திருந்திட்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது. இல்லைனா முத்து திருத்திடுவார். நான் வந்து உன்னை திருத்தலான்னு தான் பார்த்தேன், நீ திருந்துருவேன்னு தான் பார்த்தேன், ஆனால் நீ திருந்துற மாதிரியே தெரியல, உன்னை திருத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதே மாதிரி அது என்னோட கடமையாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் திருத்திட்டு போயிடுவார். அதுதான் நடக்க போகுது. என்ன கேட்டிங்கன்னா முத்து தான் செய்ய போறாருன்னு நினைக்கிறேன் அந்த சம்பவத்தை. ஏன்னா அருண்குமார் வந்து இதுக்கப்புறம் மாறுவாரா அப்படின்னா அது கேள்விக்குறி தான், மாற மாட்டார். ஏன்னா ஒரு மனுஷனாக இருந்தால் மாறலாம், இதுதான் மனுஷ ஜென்மமே கிடையாது, இதை எதில் சேர்க்கறதுன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கேரக்டர் தான் இவர் அப்படின்றதுனால. ஸோ இதுக்கப்புறம் திருந்தினார்னா அவளுக்கு நல்லது, இல்லை அப்படின்னா சீதாவோட இருக்கிற வாழ்க்கையும் போயிடும். ஏன்னா சீதா அதுக்கப்புறம் மதிக்க மாட்டாங்க. ஐயோ நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, எதுக்கு வீண் பழி அவர் மேலே சுமத்த பார்க்குற, எங்கள் மாமா பற்றி எனக்கு தெரியும், எங்கள் மாமா இப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் நான் உன்னை நம்பினேன் பார்த்தியா, நீ இப்படி பொய் சொல்ல மாட்டே அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன், ஆனால் நீ அதையும் மீறி பொய் சொல்லிட்ட, நீ அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக உன்னோட ஆசைக்காண்டி நீ வந்து தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி மீனாவே திட்டுவாங்க. சாரி, நம்ம சீதாவே அருண்குமார் திட்டுவாங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா அருண்குமார் இல்லாத விஷயத்தெல்லாம் முத்து மேலே பழியாக சுமத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு நாளும் கண்டிப்பாக இவங்க மாட்ட தான் போகிறாங்க, இவங்க அசிங்கப்பட்டு நிற்க தான் போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சீக்கிரமே இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்கும், முடிவு கிடைக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆடுற ஆட்டம் என்ன, எல்லா விஷயத்தையும் அருண்குமார் பண்ணுற விஷயத்தையும் நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு கேவலமான சின்ன பிரதனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் நம்ம முத்து தான் முடிவு கட்டணும். அல்லது அப்படின்னா அவர் திருந்தணும். ரெண்டில் ஒரு விஷயத்தை பண்ணி அவர் திருந்தினா மட்டும்தான் உண்டு. இல்லை அப்படின்னா முத்துவால் தான் திருத்தப்படுவார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எபிசோடில் எப்பயும் போல் நம்ம ரோகிணி தான். ரோகிணி வந்து கிறிஷ் அங்கே இருக்கிற விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, மறைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கிறிஷை பற்றின விஷயங்கள் இப்போ எல்லாருக்கும் வெளியே வந்துருச்சு. அடுத்தடுத்து கிறிஷ் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஐயோ கிறிஷ் எங்கே, கிறிஷ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்தடுத்து தேடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களால ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, இனி வந்து கிறிஷ் யாருமே தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் கிடையாது. இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் வரைக்கும் இவங்க வந்து பார்க்காத பிரச்சனையை இதுக்கப்புறம் பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு நிச்சயமாக நிம்மதியாகவே இருக்க முடியாது. இதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து சண்டை போடணும், ப்ராப்ளம் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஸோ அதனால இவங்க இதுக்கப்புறம் என்ன விஷயம் பண்ணாலும் அது அவங்களுக்கு கெடுதல் தான். அதனால இதுக்கப்புறமாவது அவங்க திருந்தணும். ஸோ திருந்த மாட்டாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவங்க தான் மனுஷியே கிடையாது. கொஞ்சமாவது மனுஷியாக இருந்தால் கண்டிப்பாக யோசிப்பாங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த தப்பை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இவங்க தான் மனுஷனே கிடையாது. ஸோ அதனால் இவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
பார்ப்போங்க இவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்ன செஞ்சு இந்த கிறிஷுக்கோட நிலைமையை மாற்ற போகிறாங்க. ஏன்னா கிறிஷ் வந்து எப்போ எப்படி இருக்கார், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது முதற்கொண்டு இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட லைஃப்பை காப்பாற்றிக்கணும். இவங்களோட லைஃப் வந்து கஷ்டப்பட்டு இவங்க காப்பாற்றிக்கிட்ட லைஃப், அதாவது இவங்களா பார்த்த லைஃப் அப்படின்றதுனால அந்த லைஃப்பை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் முழு மூச்சாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. என் லைஃப்பை நான் எப்படியும் காப்பாற்றிக்கிறமே அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னோட பையனை கூட இழக்க தயாராக இருப்பாங்களே தவிர்த்து இவங்க லைஃப்பை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தாங்க ரோஹிணியோட கேரக்டர் இருக்குது. ரோஹிணி ஒரு மனுஷியே இல்லை அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது வந்து தெரியாத விஷயம் கிடையாது, நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் ரோஹிணி வந்து மனுஷியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சீக்கிரமே இதுக்கப்புறம் இன்னொரு ரோஹிணி நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு நாள் நம்ம பார்த்த ரோஹிணி வேற, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ரோஹிணி வேற. ஏன்னா ரோஹிணி ஒட்டு ஒத்தமாகவே மிருகமாக மாற போகிறாங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் வந்து மிருகமாக தான் இருந்தாங்க, ஆனால் இதுக்கப்புறம் டோட்டலாகவே மிருகமாக மாற போகிறாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ரோஹிணி நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு நாள் வரைக்கும் ரோஹிணி வந்து தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சோம். இதுக்கப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவை அழிக்கணும், இவங்க தான் நம்ம ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை, ஸோ இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை, அதாவது மீனா முத்துவால் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்து இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது. இவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போய் தான் நம்மளை பற்றின பிரச்சனையை வச்சு யோசிக்கிறாங்க, நம்மளை எந்த பிரச்சனையில் மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ இவங்களை வந்து நம்ம ஏதாவது பிரச்சனையில் மாட்டி விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இதுக்கப்புறம் வந்து இவங்களை ஒரு பயம் வந்துடும், இவங்க வந்து எந்த பிரச்சனைகளும் தலையிட மாட்டாங்க, நம்மளாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நடக்காது, நடக்கவும் போகிறது கிடையாது. இவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து மீனா வைக்கணும். இல்லை அப்படின்னா அது இவங்களுக்கு தான் டேஞ்சர். இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க வந்து மாறிடுவாங்க டோட்டலாகவே. இதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு பயங்கரமாக பிரச்சனை கொடுக்கணும், அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லத்தனமாக இவங்க மாறிடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர போகிறாங்க ரோஹிணி. ஏன்னா ரோஹிணிக்கு இன்னும் டைம் பெருசாலாம் கிடையாது. கிறிஷ் வந்து கொஞ்சம் வளர்றதுக்குள்ள இவங்க எப்படியாவது ஒன்று உண்மை எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஆகணும், இல்லை உண்மை தெரிஞ்சாகணும். ஆனால் இவங்க தெரிய விடாமல் ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு காப்பாற்றிக்கிட்டு எல்லா விஷயமும் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ நாள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு முடியாது. சீக்கிரமே இந்த உண்மையெல்லாம் வெளியே வரதான் போகுது. இவங்க அசிங்கப்பட்டு நடுத்தருவில் நிற்க தான் போகிறாங்க. அப்போ இவங்க பக்கம் வந்து யாருமே நிற்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் மனுஷியே கிடையாது. இவங்க ஒரு மனுஷியாக இருந்தால் இவங்க பக்கம் வந்து யாராவது நிற்பாங்க. இவங்க தான் மனுஷியே கிடையாது அப்படின்றதுனால யாருமே இவங்க பக்கம் நிற்க போகிறதே கிடையாது. இவங்க எல்லாரும் எதிராக நின்று தான் செயல்பட போகிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு ஒரு கட்டத்தில் முத்து மீனா கிட்ட போய் இப்போ உண்மையை சொன்னாலும் ரோஹிணிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. சரிங்க ரோஹிணி பார்த்துக்கலாம், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, நீங்கள் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்க பார்த்துக்கலாம், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபேவராக இவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. ஏன்னா இவங்களோட கேரக்டர் அப்படி. ரோஹிணி மாதிரி கேவலமான கேரக்டர் கிடையாது. இவங்களோட ஒட்டுமொத்தமாக கேரக்டரே வேற. அவங்களுக்காக என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் அவங்களுக்காக பண்ணுவாங்க. ஆனால் ரோஹிணி அப்படி பண்ண மாட்டாங்க. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் செல்ஃபிஸ், பக்கா செல்ஃபிஸ், ஒரு சுயநலவாதி, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் நம்ம ரோஹிணி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால ரோஹிணி எல்லா விஷயத்த இப்போ சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை நான் சொல்ல மாட்டேன், எனக்கு என்னோட லைஃப் முக்கியம், என் லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், அதனால நான் அதை காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன வேணால் செய்வேன், நீங்கள் வந்து என் லைஃப்பில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணி அதை பெரிய இஷ்யூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சிக்கல் தான். அது நிச்சயமாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை பெரிய இஷ்யூவை தான் கிரியேட் பண்ணுமே தவிர்த்து இதோட வந்து அவங்களுக்கு முடிஞ்சிடாது. ஓகேம்மா இதோட முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முடியாது. மேலும் இது வந்து இஷ்யூவாக தான் மாறுமே தவிர்த்து இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடக்க போகிற பிரச்சனைகள் எல்லாமே அவங்கள மையப்படுத்தி தான் போக போகுது. ஏன்னா ரோகிணி தான் இதுக்கப்புறம் மெயின் கேரக்டர். ஸோ அவங்கள தான் மையப்படுத்தி போக போகுது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் ரோகிணி என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.